ஏன் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரை நாடார் சமுதாய மக்கள் கொண்டாடி வருகிறார்கள்? இன்னைக்கு நிறைய பேர் நம்மகிட்ட பல பேர் பல விதமான கேள்விகளை கூட கேட்டிருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை அவர் ஒரு தேசிய தலைவர், ஒரு இந்திய திருநாடே கொண்டாடுகின்ற ஒரு தலைவர். ஆனால் நீங்கள் சமுதாயம் என்ற ஒரு ஜாதி கூட்டுக்குள் காமராஜர் அவர்களை கொண்டு சென்று விட்டீர்கள் என்று நம்மை பார்த்து கேட்டவர்கள் பலர் உண்டு. அவர்களுக்காகத்தான் இதை நான் பதிவு செய்கின்றேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை ஒருபோதும் நாடார்களும் நாடார் சங்கங்களும் நாடார் சமுதாயத்தின் தலைவராக அவரை நாங்கள் கொண்டாடவில்லை. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த சமுதாயத்தில் உதித்த ஒரு மாபெரும் தலைவராக மட்டுமில்லை, அவர்களை ஒரு இறைவனுடைய அவதாரமாகத்தான் நாங்க பார்க்கிறோம். ஏன் அதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஐயா நம்மாழ்வார் அவர்கள் இந்த குலத்தில் அவதரித்தவர், ஐயா வைகுண்டர் இந்த குலத்தில் அவதரித்தவர், ஏரல் அருணாசலசாமி அவர்கள் இந்த குலத்தில் அவதரித்தவர். அவரை போன்றுதான் பெருந்தலைவர் காமராஜரும் ஒரு இறை அவதாரமாகத்தான் நாங்கள் அவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். காமராஜர் அவர்களை நாங்கள் என்றைக்கும் பெருந்தலைவர் காமராஜருக்கு பெயருக்கு பின்னால் காமராஜர் நாடார் என்று நாங்கள் ஒருபோதும் எழுதியது கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நாங்கள் ஒருபோதும் நாடார்களின் தலைவராக ஏற்றுக்கொண்டது கிடையாது. ஏனென்றால் அவர் நாடார்களுக்காகவும் நாடார் சங்கங்களுக்காகவும் எந்த காலத்திலும் எதுவும் செய்தது இல்லை. ஒட்டுமொத்த தமிழனுக்காகவும் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காகவும் செய்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். தமிழக மக்கள் கல்வியில் முன்னேற வேண்டும், தமிழக மக்களுக்கான வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும், விவசாயத்தில் முன்னேற வேண்டும், எல்லா வசதிகளும் தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழனுக்காகவும் பாடுபட்டவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதே போல அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தபோது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தமிழகத்திற்கு மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கல, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஒவ்வொரு மாநிலமும் முன்னேற வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை வகுத்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதற்காக ஒரு உதாரணத்தை சொல்ல ஆசைப்படுகின்றேன். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சந்திரசித் யாதவ் அவர்கள் அந்த காலத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த மாநிலத்துடைய செயலாளராக பதவி வகித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் வருது. அந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் சந்திரசித் யாதவ் அவர்கள். இந்திரா காந்தியை போய் பார்க்கிறாங்க. இந்திரா காந்தியை பார்த்த உடனே இந்திரா காந்தி சொல்லுதாங்க, நீங்க தான் இந்த மாநிலத்தில் நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள், அதற்காக வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது, நீங்கள் போட்டியிடுங்கள், ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் போய் லேசா சொல்லிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுதாங்க.
சந்திரசித் யாதவ் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பார்ப்பதற்காக காமராஜர் இல்லத்துக்கு செல்லுகின்றார்கள். அங்கே காமராஜரை பார்ப்பதற்கு கூட்டம் அதிகமா இருக்கு. ஒரு நபரிடம் தகவல் சொல்லி அனுப்புகிறார்கள், நான் உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறேன், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பார்க்க வேண்டும் என்று சந்திரசித் யாதவ் அவர்கள் தகவல் சொல்லி சொல்லுதாங்க. காமராஜர் அவர்கள் வந்திருந்த எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவரை உள்ள கூப்பிடல. எல்லாருமே இவருக்கு ஒரு கோபம், என்னடா எல்லாருமே நமக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு, பின்னாடி வந்தவங்களை பாக்குறாரு, நம்மளை மட்டும் நம்ம கூப்பிட மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மன வருத்தத்தோட காமராஜரை பார்ப்பதற்காக சந்திரசித் யாதவ் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லாத்தையும் அனுப்பிட்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இவரை உள்ள வாங்கன்னு கூப்பிட்டு, என்ன கடைசியா கூப்பிட்டேன்னு வருத்தமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஆனால் அவர் சிரித்து கொண்டே இல்லையா அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் கூட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அவர்கிட்ட சொல்றார், நான் ஏன் உங்களை காக்க வைத்து கடைசியாக கூப்பிட்டேன் என்றால் நீங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று நான் எனக்கு தெரியும். ஆனால் உங்களிடத்தில் அதிக நேரம் பேச வேண்டும் என்பதனால தான் நமக்கு உங்களுக்கு முன்னாடி பின்னாடி வந்தவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காமராஜர் அவரிடத்தில் சொன்னது என்ன தெரியுமா? நீங்கள் பாராளுமன்றத்திற்கு ஏன் போட்டியிட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்கின்றார். சந்திரசித் யாதவ் சொல்லுகின்றார், நான் பாராளுமன்றத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்தியா முழுவதும் உள்ள சென்று வரலாம், இந்தியா முழுவதும் உள்ள மக்களுக்கு என்னால் இயன்றதை செய்யலாம், நல்லதை செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் என்னிடத்தில் இருக்கிறது. அதனாலதான் நான் வந்து பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், அதனால் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட என்று விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுதார். காமராஜர் அவர்கள், உங்க மாநிலம் உத்தரப்பிரதேச மாநிலம், மாநிலத்தில் உங்களுடைய சமுதாயம் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக இருந்தாலும் மிகவும் பெரும்பான்மை வாய்ந்த சமுதாயமாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் யாதவர்கள் அதிகமாக வாழ்கின்ற ஒரு சமுதாயத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இதுவரை உங்களுடைய மாநிலத்தில் உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் யாருமே முதலமைச்சராக கூட நீங்க வர முடியலையே, இதை பத்தி நீங்கள் என்றைக்காவது சிந்தித்தது உண்டா என்றெல்லாம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சந்திரசித் யாதவ் அவர்களிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு விஷயங்களை பேசுகின்றார்கள். சந்திரசித் யாதவ் அவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜரின் நோக்கம் புரிகிறது. நம்முடைய மாநிலம் வளர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நமக்கு பல்வேறு திட்டங்களை பற்றி நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டு, இல்லையா நான் வந்து சட்டமன்றத்தில் போட்டியிடுகின்றேன், பாராளுமன்றத்தில் போட்டியிடவில்லை, நான் இந்திரா காந்தியிடம் சொல்லிவிடுகிறேன் என்று சொல்லி காமராஜரிடம் விடைபெற்று சென்று விடுகிறார். இந்திரா காந்திகிட்ட போய் சொல்றாங்க, நான் காமராஜரை பார்த்தேன், அவர் சரி என்று சொன்னார், ஆனால் நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பமில்லை என்று சொல்கின்றார். இந்திரா காந்தி சொல்கின்றால், ஏன் விருப்பமில்லை, நீங்கள் இப்போதுதானே போட்டியிட வேண்டும் என்று சொன்னீர்கள், ஏன் விருப்பமில்லை என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிறாங்க. உடனே சந்திரசித் யாதவ் சொல்ல, என்னுடைய மாநில மக்களுடைய முன்னேற்றத்தில் மிகுந்த அக்கறை காட்ட வேண்டும் என்று நான் விரும்புகின்ற காரணத்தினால் பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட விரும்பவில்லை என்ற கருத்தை இந்திரா காந்தி இடத்திலே சொல்லுகின்றார்கள். எதற்காக அவர் காமராஜர் அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய யாதவ மக்கள் முன்னேற வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் அங்கு முன்பு ஆட்சியில் இருந்த எல்லாருமே அன்றைக்கு பிராமணர்கள் தான் அன்றைக்கு அங்கு முதலமைச்சராக வர முடிந்திருக்கிறது. பண்டித கோவிந்த வல்லபந்த், சம்பூர்ணானந்தா, சுதேதா கிருபளானி, C P Gupta, Kamala Tripathi, H N Bahuguna போன்ற பார்ப்பனர்கள் தான் அன்றைக்கு முதலமைச்சர்களாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருந்திருக்கின்றார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சந்திரசித் யாதவ் அவரிடத்திலே சொல்லி அன்று அவர் விதைத்த விதைதான் பிற்காலத்திலே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அரசியலிலே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு சரண் சிங், முலாயம் சிங் யாதவ், மாயாவதி போன்றவர்கள் முதலமைச்சர்களாக வர முடிந்தது என்பதை நன்றாக நாமும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு மாநிலத்தில் மிகவும் அடித்தட்டில் இருக்கின்ற மக்கள் உயர் பதவிக்கு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலும் ஆசையிலும் எல்லா மாநிலங்களும் எல்லா மாநிலத்தில் உள்ள அடித்தட்டில் இருக்கின்ற மக்களும் அன்றைக்கு அரசியல் அங்கீகாரம் பெற வேண்டும் விரும்பியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை ஒருவன் இழிவாக பேசிவிட்டான், ஒருவன் தவறான கருத்தை சொல்லிவிட்டான் என்று நாம் அதற்காக வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பேசினால் ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழுகின்ற ஒவ்வொரு மாநிலமும் காமராஜரால் முன்னேற்றப்பட்ட மாநிலங்கள் இருக்கின்ற காமராஜரின் தொண்டர்கள் தான் அதற்கு பதில் சொல்வார்கள். காமராஜரை பற்றி தமிழகத்தில் தமிழ்நாட்டில் ஒருவன் தவறாக பேசுகிறான் என்றால் அதற்கு நாம் வெட்கப்பட வேண்டியதில்லை. காமராஜர் அவர் எந்த கட்சியை வளர்த்தாரோ அந்த கட்சி தான் வெட்கப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.